வணக்கம் நண்பா. இன்னைக்கு நம்ம வந்து அருவாளை வந்து பிளேடு மாதிரி நண்பா ஷார்ப் ஆக்குறது எப்படின்னு இன்னைக்கு வந்து பார்க்க போறோம். நம்ம அருவாளை என்னதான் வந்து சாணம் பிடிச்சிட்டு வந்தாலும் நம்ம வந்து தீட்டு கம்பு வச்சு நல்லபடியாக தீட்டினா தான் அந்த அருவா வந்து பிளேடு மாதிரி ஷார்ப் ஆகும். அதை வந்து எப்படி பண்ணுறதுன்னு இன்னைக்கு வீடியோவில் பார்க்கலாம் வாங்க நண்பா. நம்ம தீட்டு கம்பில் வந்து தீட்டும் போது ஒவ்வொரு அருவாய்க்கும் ஒவ்வொரு மண்ணை போட்டு நண்பா தீட்டணும். இப்போ இந்த அருவா வந்து பாலை வந்து பனைமரத்தை சீவிட்டு இருக்கு நண்பா. இப்போ வந்து இது வந்து ஓரளவு ஷார்ப்பாக தான் இருக்குது. இந்த மண்ணை இந்த அருவாய்க்கு வந்து பெரிய மண்ணை போட்டு தீட்டக்கூடாது. இதுக்கு வந்து அந்த அருவாயில வந்து நண்பா மண்ணை அள்ளி ஃபுல்லாக அள்ளி இப்படி இந்த மாதிரி தட்டினீங்கன்னா அதில் வந்து உள்ள வந்து பொடி மண் இருக்கும். அந்த பொடி மண்ணை போட்டு தான் ஷார்ப்பான அருவாயை நம்ம வந்து தீட்டணும். இப்போ நம்ம கடையிலேருந்து இப்போ தான் அருவாய் வந்து தொஞ்சிட்டு வரோம் அப்படின்னா அந்த அருவா ஷார்ப் இல்லாமல் இருக்குன்னா அதுக்கு வந்து நம்ம பெரிய மண்ணை போட்டு முதல்ல தீட்டணும். அப்படின்னா தான் அந்த அருவா வந்து நல்லா ஷார்ப்பாக ரெடி ஆகிட்டு இருக்கும். இப்போ இது ஏற்கனவே நண்பா ஷார்ப் ஆகிடுச்சு. இப்போ இன்றைக்கி காலையில் பாலை சீவன அருவா தான். இப்போ இதை ஒரு தீட்டி நண்பா உங்கள்கிட்ட காட்டுறேன். அதாவது பொடி மண்ணை போட்டு இப்போ ஃபஸ்ட்டு தீட்டு காட்டுறேன். அது பிறகு இப்போ கொஞ்சம் மழுங்கி இருக்கு நண்பா. நம்ம தீட்டின பிறகு அந்த அருவா வந்து என்ன எவ்வளோ பிரைட்டாக எவ்வளோ ஷார்ப்பாக இருக்குது அப்படிங்கிறத நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. முதல்ல நம்ம ஷார்ப்பாக இருக்கிற அருவாய்க்கு வந்து கண்டிப்பாக தீட்டு கம்பில் பொடி மண்ணு தான் போட்டு தீட்டணும். பெரிய மண்ணை போட்டிங்கன்னா பல்லு சப்பிரும் அருவாளை. அதனால் பொடி மண்ணை போட்டுட்டு அந்த தீட்டு கம்பில் ஃபுல்லாக பரவுற மாதிரி எல்லா இடத்துலையும் இருக்கிற மாதிரி அந்த மண்ணை வந்து விரிச்சு விட்டுக்கோங்க. அதுக்கு பிறகு நண்பா நம்ம அருவாயில் நுனியில் வந்து பெருவரில் வச்சுக்கிட்டு அப்படியே நம்ம தீட்டு கம்பில் தே தேய்க்க ஆரம்பிங்க. இப்போ நம்ம ஏற்கனவே கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்கிறனால அந்த அருவாயை வந்து லேசான அழுத்தம் தான் கொடுக்குறோம். இப்போ நம்ம புதுசாக வாங்கிட்டு வர்ற அருவா அருவாயாக இருந்துச்சுன்னா பெரிய மண்ணை அள்ளி போட்டு நண்பா இருத்தி ஆகணும். அப்படின்னா தான் அந்த அருவா வந்து மேடு பள்ளமாக இருக்கும். சில இடத்துல மேடாக இருக்கும், சில இடத்துல பள்ளமாக இருக்கும். அந்த மேடான இடத்துல தான் முதல்ல வந்து தீட்டு பிடிக்கும். அதை வந்து நம்ம வந்து அதை கரைக்கணும். அருவாயை வந்து சீக்கிரம் கரைச்சி அந்த கரெக்டாக நுனியில் அந்த வெட்டுற பகுதியிலேயே வந்து தீட்டு பிடிக்கணும்னா அதை முதல்ல அந்த திரடெல்லாம் நண்பா கொஞ்சம் தேய்ச்சி, அதாவது தேய்ச்சி வந்து கரைச்சி நம்ம வந்து ரெடி பண்ணணும். அதனால் கொஞ்சம் அழுத்தம் வந்து கூட கொடுக்கணும். இப்போ நம்ம வந்து ஏற்கனவே கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்கிறனால லேசாக முதல்ல அந்த மாதிரி தான் பண்ணணும் இந்த அருவாயை. இப்போ பண்ணிவிட்டு ஓரளவு ஷார்ப்பானோன்னா நண்பா லேசாக இருக்குது. இப்போ பாருங்கள், இந்த நம்ம வந்து தீட்டியாச்சு. தீட்டிட்டு நான் உங்களுக்கு வந்து ஷார்ப்பாக வந்து அதாவது எவ்வளோ ஷார்ப்பாக இருக்குது இந்த அருவா அப்படிங்கிறத உங்களுக்கு நான் கையில் வந்து அறுத்தே காமிக்கிறேன் நண்பா. இப்போ பாருங்கள், நம்ம என்னுடைய கையை நண்பா எந்த அளவுக்கு ஷார்ப்பாக வந்து அறுக்குது பாருங்கள். நம்ம கையையும் நம்ம கையில் இருக்கிற முடிகளையும் வந்து வெட்டுறது வந்து நல்லா ஷார்ப்பான அருவா மட்டும்தான் நண்பா அதெல்லாம் வெட்டிக்கும். இதே நீங்கள் வந்து ஷார்ப் இல்லாத அருவாயை வந்து வலிச்சு பார்த்தீங்கன்னா முடியெல்லாம் வெட்டவே செய்யாது. முடியை வெட்டுறது ஃபுல்லாக வந்து பிளேடு மட்டும்தான் அந்த முடியை வந்து வெட்டும். அந்த அளவுக்கு நண்பா நம்ம அருவா வந்து ஷார்ப்பாக இருக்கிறனால தான் அந்த முடியும் வந்து வலிக்குது. இந்த மாதிரி ரெடி ஆன பிறகு தான் அருவா வந்து ரெடி ஷார்ப்பான பிறகு தான் நாங்கள் வந்து பனைமரத்தில் பாலை சீவை கொண்டு போவோம். பாலையும் வந்து இந்த மாதிரி பிளேடு மாதிரி அறுத்தா தான் அந்த பையனையும் வந்து நண்பா சீக்கிரமாக வந்து சொட்டு போடும். அதுக்காக இந்த ஷார்ப்பு வர வரைக்கும் நாங்கள் தீட்டி நண்பா நல்லா கண்ட்ரோலில் தான் கொண்டு போவோம். நம்ம அருவாயை தொஞ்சிட்டு வந்தோடனே பார்த்தீங்கன்னா இந்த ஷார்ப்லாம் இருக்காது. நம்ம தீட்டு கம்பில் வச்சு நல்லா தீட்டுனா தான் இந்த மாதிரி ஷார்ப் நமக்கு கிடைக்கும். இதே நண்பா இந்த வீடியோவில் உங்களுக்கு சரியாக புரியல அப்படின்னா என்னமே வந்து ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் பெரிய மண்ணை போட்டு தீட்டுறது, அருவாயை வந்து மலங்கட்ட அழுவுற அருவாயை எப்படி வந்து பிரைட்டாக கொண்டு வர்றது அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏதாவது சந்தேகம் அப்படி இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் பெரிய வீடியோ போடுறேன். இதான் நண்பா ஷார்ப்பாக்குற முறை.